வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கம்பராமாயணத்துல ஆற்றுப்படலம் முடிச்சிட்டோம். நாட்டுப்படலம் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அயோத்திய காண்டமும் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு பார்க்க போறது வந்து யுத்த காண்டம். யுத்த காண்டம் வந்து கும்பகர்ணனோட வதைப்படலம் அப்படிங்கிறத சொல்றாங்க. கும்பகர்ணனை வந்து எப்படி எழுப்புறாங்க அப்படிங் எழுப்புறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த பாடல்ல வந்து சொல்றாங்க. சரிங்களா? இந்த இதை பார்ப்போமா? உறங்குகின்ற கும்பகர்ணனே, உம்முடைய பொய்யான வாழ்வு எல்லாம் இன்றிலிருந்து இறங்குவதற்கு தொடங்கிவிட்டது. அதனை காண்பதற்காக எழுந்திடுவாய் எழுந்திடுவாய். காற்றாடி போல எல்லா இடங்களிலும் திரிகின்ற வில்லை பிடித்த காலனுக்கு தூதரானவர் கையில் இனி படுத்துறங்குவாயாக அப்படிங்கிறத சொல்றாங்க. சரிங்களா? இது வந்து யுத்த காண்டம்ல உள்ளதுதான் சொல்றாரு. அதோட செய்யுளை பார்ப்போம் நம்ம. உறங்குகின்ற கும்பகண்ணவும் கண்மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதென்று காண எழுந்திருவாய் எழுந்திராய். கரங்கு போல விற்பிடித்த காலதூதர் கையிலை உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். அதாவது இனி கிடந்து இனி கிடந்து உறங்குவாய் அப்படிங்கிறத தான் சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கரெக்டா பாடுங்க. உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். நம்ம வந்து வாசிக்கும் போது சொல்லிடுவோம், எழுதும் போது மட்டும் பாடல் வந்து நம்ம வந்து பிழை இல்லாமல் எழுதணும். அதை மட்டும் அந்த இடத்துல என்ன எழுதணும் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து கவனமாக எழுதுங்க. சரிங்களா? திரும்ப ஒருக்க நான் உங்களுக்கு ரீட் பண்ணுறேன். உறங்குகின்ற கும்ப கண்ணவும் கண்மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதென்று காண எழுந்திராய் எழுந்திராய். கரங்கு போல விற்பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். சரிங்களா? மொத்தம் கம்பராமாயணத்துல மொத்தம் நாலு தான் படிக்க போகிறோம். ஒன்று வந்து ஆற்றுப்படலம், இன்னொன்று வந்து பாலகாண்டம். பாலகாண்டம்ல வந்து நாட்டுப்படலம் படிக்கிறோம். அடுத்து அயோத்தியா காண்டம்ல கங்கை படலம், கங்கை கான் படலம். அடுத்து யுத்த காண்டம்ல கும்பகர்ணன் வதைப்படலம் வந்து படிச்சிருக்கோம். சரிங்களா? இன்னைக்கு வந்து கம்பராமாயணம் வந்து இன்னைக்கோட நம்ம வந்து இந்த பாடலோட முடிச்சிருவோம். சரிங்களா? Thank you students, all the best.